ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பா உஸ்மான் ரோட்ல இருக்க வேலவன் ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணுங்க அது அவசியமா நான் வெளிநாட்டுக்கு போறவங்க ஒண்ணும் போட மாட்டேங்க கேள்வி கேட்க மாட்டீங்க ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க துபாய் நாட்டுக்கு போறவங்க அமெரிக்கா போறவங்க கேள்வி கேட்க மாட்டீங்க நான் பக்கத்துல கேரளாவில ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன் இது என்ன பட்டிமன்றம் வச்சா சொல்லிட்டு போக முடியும் எல்லாத்தையும் யாரை வளைச்சு எடப்பாடி பழனிசாமி ஆயுர்வேத சிகிச்சைக்கு போறேன்னு சொல்லி போக முடியும் எல்லாம் கேவலமா பத்திரிகை போடாதீங்க அது தினகரம் பத்திரிக்கிறது இருக்கிறது பாரு திமுக மறுபதிப்பாகி போச்சு அசிங்கமா இருக்குது உடத்துல இருக்கிற உடம்புல ஒரு சரியான சொல்லிட்டே போறீங்க ஊர்ல ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை நான் கேட்கறதுக்காக நான் போனேன் இதுல என்ன தவறு இருக்குது என்னுடைய பாதை வலிக்கும் நல்லா தெரியும் அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற பெரிய இருக்கிற சதை இறுகி போச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அது எவ்வளவு நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு நாள் இருந்துட்டு வந்தேன் போடுறீங்க விளம்பரப்படுத்த கிடையாது சைக்கிள் விளம்பரப்படுத்துவீங்க பளு தூக்கினா விளம்பரப்படுத்துவீங்க வெளிநாடு போனா போட்டா போடுவீங்க அவர் விளையாடுறதெல்லாம் போட்டா கட்டுவீங்க ஆனா வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடித போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதை போட மாட்டேங்கிறீங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போயிடும் ஓய்வு எடுக்க போகுது வேணாம்னு சொல்லுங்க எப்ப போகணும் இப்படிப்பட்ட வறட்சியான காலத்துல மக்கள் கடும் அவதிக்கு நேரத்துல நேரத்தில் தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கும் எங்க பார்த்தாலும் குடிநீர் பிரச்சனை தட்டுப்பாடு ஊடகத்திலேயே பத்திரிக்கை செய்தி இன்றைக்கு குடிதண்டி இல்லாம சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள் இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தல இதெல்லாம் பத்திரிக்கை போட மாட்டீங்க ஆனா இதையெல்லாம் பத்திரிகையில கொண்டு வர மாட்டீங்க நீங்க ஆட்சியுடைய நடைபெற்ற அவலங்களை பத்திரிகை தெரிவிக்க மாட்டீங்க ஊடகத்தில் தெரிவிக்க மாட்டீங்க பயம் ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பத்தி விமர்சனம் பண்ணீங்க எங்க ஆட்சி பத்தி விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா என்ன என்னை எங்களை சார்ந்து வெளிவரப்பு பண்ணாதான் உங்களுடைய தொலைக்காட்சி ஓடுன்னு நினைக்கிறேன் பத்திரிகை விக்குன்னு நினைக்கிறேன் அப்படிதான் நினைக்கிறேன்